Hi friends, welcome to my channel. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சுலபமான முறையில் ஆரி ஒர்க் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வந்து இதோட அவுட்லைன்லாம் பார்த்தீங்கன்னா மிஷினில் தான் ஸ்டிச் பண்ண போகிறேன். உள்ளே தான் நம்ம ஹேண்டில் ஸ்டிச் பண்ண போகிறோம். இது வந்து ஃபாஸ்ட்டாகவும் பண்ணலாம், அழகாகவும் இருக்கும், மிஷின் எம்ப்ராய்டரிங் மாதிரி இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா மறந்துடாமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஆஸ் யூஸ்வல் எப்பவும் போல் ஜரி த்ரெட்டை பாபினில் சுற்றி கேஸில் இன்சர்ட் பண்ணிட்டேங்க. மேலே வந்து சாதாரண த்ரெட்டு இன்சர்ட் பண்ணியிருக்கேன். ப்ளவுஸை வந்து உல்ட்டாவாக திருப்பிக்கோங்க. பேக் சைடு தான் இது மாதிரி வந்து ட்ராயிங் பண்ணணும். ட்ராயிங் பண்ணி அந்த ட்ராயிங் மேலேயே ஸ்டிச் பண்ணி போடணும். 2 லைன் ஸ்டிச் பண்ணுங்கள். அப்புறம் சிக்ஸாக் பேட்டர்னில் கொஞ்சம் வளைச்சி வளைச்சி ஸ்டிச் பண்ணணுங்க. 2 லைன் தையல் போட்டுக்கோங்க. சிங்கிளாக போட்டிங்கன்னா ஷைனிங் இருக்காது கோல்டன் த்ரெட்டில். அதனால் 2 லைன்ஸாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஓவரால் இதோட ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. அவுட்லைன் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸை வந்து ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மேங்கோ கூட நான் இது மாதிரி தான் ட்ராயிங் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம தைக்கிற இந்த ஒர்க்கு வந்து நூலெல்லாம் மேலே திரண்டு வராமல் நல்லா ஃபிட் ஆகுறதுக்கு வந்து ஒரு த்ரீயை வந்து டபுளாக ஃபோல்டு பண்ணி நீடில் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு தையல் வந்து ஸ்ட்ரைட்டு போடுங்க. அதில் வந்து கட் ஆஃப் தையல் பாதி பாதியாக தையல் போடுங்க. அடுத்து ஒரு ஸ்ட்ரைட் தையல், அடுத்து ஒரு கட் ஆஃப் தையல், அப்படியே நீங்கள் போட்டு வந்தீங்க அப்படின்னா அது வந்து அழகாக மிஷினில் நம்ம எப்படி நம்ம எம்ப்ராய்டிங் பண்ணுவோம், மிஷின் எம்ப்ராய்டிங் அது போலயே நல்லா வந்து பார்க்கவே ரொம்ப லுக்கு அழகாக இருக்கும். பிரிஞ்சிட்டு வராது. நம்ம வந்து ஆரி ஒர்க் பண்ணுறது வந்து கூட உங்களுக்கு ஒரு நூல் விட்டுச்சுன்னா எல்லாம் விட்டு வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறது ரொம்ப சேஃப்ங்க. பண்ணுற இந்த ஒர்க்கில் வந்து நல்ல லைஃப்பும் கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு பாக்ஸ் விட்டு ஒரு பாக்ஸ் எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணி இந்த மேங்கோ ஃபுல்லாக நம்ம ஃபில் பண்ண போகிறோம்.
மேங்கோ பாக்ஸ் எல்லாத்தையும் ஃபில் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து இதில் வந்து பீடு ஒர்க் பண்ணலாங்க. 1000 க்ளூ எடுத்து இந்த ரெண்டு கோடுகளுக்கும் இடைகளில் வந்து போட்டுக்கலாம். போட்டு நம்ம வந்து எல்லா பீட்ஸையும் ஒன்றா வந்து நாட் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள், ஸ்ட்ரைட் லைனாக. அது மாதிரி பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து வந்து நம்ம ஒட்டிக்க வேண்டியதான். அதில் வர்ற த்ரெட்டு வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். அதனால் நம்ம அப்படியே ஒட்டிட்டு, இல்லை விழுந்துரும் அப்படின்னு நீங்கள் வந்து நினச்சிங்க அப்படின்னா இன்னொரு தையல் அது மேலே வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாங்க. பீட்ஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். Back side and front side கொஞ்சம் நெக்கு கிட்ட அது வர மட்டும் இந்த பீட் ஒர்க் நம்ம பண்ண போகிறோம் பாருங்கள். சமோசா சேஃப்க்கு சென்டரில் பார்த்தீங்கன்னா எம்டியாக இருக்கனால அங்கேயும் கொஞ்சம் பீடு வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பாருங்கள், ஒரு பட்டன் ஒர்க்கு மாதிரி நம்ம ஹேண்டுக்கு போடுறோம். ஃபுல்லாக ஜரி ஒர்க்குனால வேறு ஏதாவது நம்ம வந்து ஒர்க் பண்ணால் கூட ஒன்றுமே தெரியாது. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்க, சில்க் த்ரெட்டை 3 ஃபோல்டாக வந்து நீடில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை டபுளாக்கி நாட் போட்டுகிட்டே வாங்க. நாட் போடும்போது ஒரு 2 இன்ச் அளவுக்கு போட்டு முடிச்சிட்டிங்கன்னா அதை வந்து ரவுண்ட் பண்ணி ஒரு ஸ்டிச் போட்டு சென்டரில் வந்து பட்டன் வச்சு, பட்டனோ பீடோ, நான் வந்து ஒயிட் கலர் பீடு வைக்கிறேன், அதை வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக வந்து பட்டன் பட்டனாக அழகாக அந்த ஃப்ளவர் வரும். பட்டன் ரோஸ் மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதோட ஒர்க் எல்லாம் முடிஞ்சிச்சு. இதோட ஃபைனலி அவுட்லுக் பார்க்கலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.